அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி. அன்னைக்கு இந்த வார்த்தையை வந்து தெளிவா சொன்னேன். புறமெரித்தல், முப்புறம் எரித்தல், திரிபுராந்தக மூர்த்தியினுடைய பிரதான கலை என்னன்னா உணர்வை ஒன்றாக்கி பிரயோகப்படுத்துதல். அதுதான் திரிபுராந்தகமூர்த்தி புறம் எரித்தார். திரிபுராந்தகமூர்த்தியினுடைய பிரதான கலை அந்த உணர்வை ஒன்றாக்கி உபயோகித்தல். அதுதான் இங்கு பூசலார் நாயனாருடைய மிகப்பெரிய பலம். அதனாலதான் அதை உபயோகித்து அவர் ஆலயம் செய்கிறார்ன்றதை காட்டுறதுக்காகத்தான், சொல்றதுக்காகத்தான் புறமெரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி. புறமெரித்தார்க்கு ஆலயம் எடுக்கணும்னா எதனால் எடுக்க முடியும்? இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சு அவர் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முப்புறத்தையே ஒரு வினாடியில் எரித்து விட்டவனுக்கு எதனால் ஆலயம் எடுப்பீர்கள்? எதற்குள் அவரை அமர வைப்பீர்கள்? உணர்விற்குள் மட்டும்தான் அவரை பிரதிஷ்டை செய்ய முடியும். உணர்விற்குள் மட்டும்தான் அவரை இருக்க வைக்க முடியும். உணர்விற்குள் மட்டும்தான், உணர்வினால் மட்டும்தான் அவருக்கு ஆலயம் செய்ய முடியும். அதனால்தான் சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகா சொல்றார், அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி. ஆலயம் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் எந்த மெட்டீரியல்ல எடுக்கிறதுன்னு தேடுனா, நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி பூசலார் ஒன்றும் ஏழை அல்ல. ஏழையாகவே இருந்தாலும் பல நாயன்மார்கள் பிக்ஷை எடுத்தாவது, சூதாடியாவது, ஏதேதோ செய்தாவது ஆலயங்கள் செய்திருக்கிறார்கள், சேவைகள் செய்திருக்கிறார்கள். சோ இவர் ஒன்றும் வறுமையின் காரணமாக மனத்துக்குள்ளே உணர்வினால் கோயில் செய்கிற முடிவெடுக்கல, ஒன்றும் அங்கு உதவாது என்று உணர்ந்ததனால் எல்லா மெட்டீரியலையும் என்னென்ன மெட்டீரியல்ல பண்ணலான்னு அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இது எதுவுமே புறமெரித்தார்க்கு ஆலயம் செய்வதற்கான தகுதி உடையது அல்லன்னு உதவாது ஆக, அங்க எதுவுமே உதவாது என்கின்ற தெளிவுக்கு வந்து உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்று என, உணர்வினால் எடுப்பதுதான் நன்று என்று தெளிந்து மனத்தினாலே, மனம்ங்கிற ஸ்பேஸ்ல இடத்துல நல்லா தெரிஞ்சுக்குங்க, மனத்தில் ஆலயம் செய்யல. மனம் அப்படின்னா என்ன? விருப்பு வெறுப்பு, சுகம் துக்கம், எண்ண ஓட்டம், உணர்ச்சி கொந்தளிப்பு, இதெல்லாம் சேர்ந்தது மனம். உணர்வு இதையெல்லாம் தாண்டியது. உணர்வு உயிரின் இருப்பு, சித். அந்த உயிரின் இருப்பை எடுத்து மனத்தின் மீது நல்ல ஆலயம்தான் செய்தார். இங்க ஒரு ஒரு வார்த்தையையும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஆலயம்தான் செய்தார். நின்ற ஊர் பூசலார்தம் நினைவினை உரைக்கலுற்றாம். சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகா சொல்றார் பெரிய புராணத்தில். அன்றினார் புறம் எரித்தார்க்கு ஆலயம் எடுக்க எண்ணி ஒன்றும் அங்குதவாதாக. இந்த உம் விகுதி ஒன்றங்கு உதவாதாகன்னு போட்டிருந்தார்னா அர்த்தம் வேற. ஒன்றும் அங்கு உதவாதாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் தேடிட்டு எதுவுமே உதவாது என்று முடிவு செய்து ஒன்றங்கு உதவாதாகன்னு போட்டிருந்தார்னா, ஒன்னை மட்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டு கல்லை மட்டும் ஆராய்ச்சி செய்து விட்டு ஓ கல்லால் இயலாதுன்னு உதவாதுன்னு விட்டுட்டாரு, இல்ல மரத்தை ஆராய்ச்சி செய்துவிட்டு மரத்தால முடியாதுன்னு விட்டுட்டாரு அப்படின்னு ஆகும். ஒன்றும் அங்கு உதவாதாக உம் விகுதி சேர்த்ததனால் எல்லாவற்றையும் ஆராய்ந்து விட்டு எதனாலும் ஆகாது என்று, எதுவும் அங்கு உதவாது என்று உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்று. consciousness, சித், சித்தினாலே மனத்திற்குள் ஆலயம் செய்தார். Consciously Deciding and integrating your consciousness and authentically deciding to be in Turiya, Turiyatita, the higher state of consciousness also liberates you just by decision.
If you found this video entertaining, entraining and enlightening,
Take a moment to like, share, and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.